Prabhakaran, lecturer, Department of Placement Coordinator of Mechanical, to say a few words about placement to our students.
My name is Prabhakaran, Placement Coordinator for Mechanical Engineering Department. Mechanical Engineering Department எடுத்ததுக்கு வந்து உங்களுக்கு வந்து முதல்ல வந்து நன்றி சொல்லணும். ஏன்னா லாட் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது. ப்ரைவேட் செக்டார்லேயும் சரி, கவர்மெண்ட் செக்டார்லேயும் சரி, உனக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வந்து மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது. அதே மாதிரி எந்த அளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து உனக்கு இருக்கோ அதே அளவுக்கு உனக்கு போட்டிகளும் அதிகமாக இருக்கும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி உன்னை வந்து நீ வந்து தயார் பண்ணிக்கணும். முதல்ல வந்து நீ மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் எடுத்தோன்னா உனக்கு பேசிக்கில் வந்து என்னென்ன கற்றுக்கணுமோ அது எல்லாமே வந்து தெளிவாக வந்து நீ கற்றுக்கிட்டு போனீங்கன்னா மட்டுமே உனக்கு வந்து நல்ல பெரிய கம்பெனியில் உனக்கு வந்து வேலை கிடைக்கும். இப்போ குமார் சார் சொல்லியிருப்பார், உனக்கு அதிகமான சேலரி கொடுக்கக்கூடிய கம்பெனிஸ் எல்லாம் எப்படி எடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ பேசிக்கில் வந்து உனக்கு வந்து நீ வந்து ஃபுல் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அவங்க கேட்கக்கூடிய கொஷினுக்கு உன்னால் முடிஞ்ச வரைக்கும் ஆன்சர் பண்ணுற அளவுக்கு உன்னை வந்து நீ வந்து தயார் பண்ணிக்கணும். அதே மாதிரி மற்றவங்களுக்கும் உனக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறத நீ வந்து அங்கே காட்டணும். அதுக்காக நீ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உன்னுடைய சப்ஜெக்ட் மட்டும் பத்தாது, அதுக்காக நீ வந்து சம் ஆட் ஆன் கோர்சஸ் எல்லாம் நீ வந்து படிக்கணும். மெக்கானிக்கலில் பார்த்தீங்கன்னா உனக்கு நிறைய ஆட் ஆன் கோர்சஸ் எல்லாம் இருக்குது. ஆன்சிஸ், ப்ரோஇ, கேட்டியா, ஆட்டோகேட், இது மாதிரி நியூலி டெவலப்மெண்ட் சாஃப்ட்வேர்ஸ் எல்லாம் நிறையா இப்போ வந்து வந்திருக்கு. அந்த சாஃப்ட்வேர்ஸ் எல்லாம் நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, உன்னுடைய செமஸ்டர் லீவில் பார்த்தீங்கன்னா நீ வந்து ஒரு பாஞ்சு நாள் அல்லது இருபது நாள் வந்து அந்த கோர்ஸுக்கு போய் நீ வந்து படிக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணணும். அப்படி படித்து வச்சுட்டீங்கன்னா உனக்கு பிளேஸ்மெண்ட் வரக்குள்ள வந்து உனக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் வந்து உனக்கு வந்து கிடைக்கும். அதன் மூலமாக நீ என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கம்பெனியில் வந்து ஈஸியாக நீ வந்து பிளேஸ் ஆகிக்கலாம். இதில் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா உனக்கு வந்து கோர் சைடும் இருக்குது, சாஃப்ட்வேர் சைடும் இருக்குது. இப்போ உன்னை சுற்றி இருக்கக்கூடிய கம்பெனிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உனக்கு வந்து கோர் சைட்ஸ் தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உனக்கு வந்து சூப்பர்வைசராக தான் நீ வந்து நீ போக போகிற அப்படின்னா, நீ அந்த சூப்பர்வைசராக போக போகிற அப்படின்னா அதுக்கு உண்டான தகுதிகளை வந்து நீ வந்து படிக்கும் போதே நீ வந்து வளர்த்துக்கணும். அப்படி வளர்த்தா மட்டுமே உன்னால் வந்து அங்கே போய் வந்து சர்வே பண்ண முடியும். நீ எந்த கம்பெனிக்கு போய் நீ பிளேஸ்மெண்ட் ஆனேனாலும் குறைஞ்சபட்சம் ஒரு மூணு வருஷம் வந்து அந்த கம்பெனியில் வந்து நீ வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி நீ போகணும். போனேன்னா ஒரு ஆறு மாதத்துலேயே நீ என்ன பண்ணுறது, இந்த கம்பெனி வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய ஃப்ரெண்டு கூப்பிட்டான்னு சொல்லிட்டு பக்கத்து கம்பெனிக்கு போகிறது. எங்கே போனீங்கனாலும் ஒர்க்கை வந்து ஹார்டாக தான் இருக்கும். யாரும் வந்து சும்மாவெல்லாம் சேலரி வந்து தரப்போகிறது கிடையாது. அதனால நீ எந்த கம்பெனிக்கு போனீங்கனாலும் குறைஞ்சபட்சம் ஒரு மூணு வருடம் வந்து அந்த கம்பெனியில் வந்து தொடர்ந்து வந்து நீ வந்து வேலை பண்ணினா மட்டுமே உனக்கு வந்து நெக்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நல்ல சேலரியில் கிடைக்கும். அதனால நீ எந்த கம்பெனிக்கு போனீங்கனாலும் மூணு வருஷம் இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். உன்னுடைய சீனியர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கம்பெனிகள் வந்து உனக்கு வந்து பிளேஸ் ஆயிருக்கிறாங்க. இப்போ டைட்டனில் செ செலக்ட் ஆயிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூணு பேர் செலக்ட் ஆயிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மூணு பேரும் பார்த்தீங்கன்னா உன்னுடைய சீனியர்ஸ் வச்சு தான் அவங்க செலக்ட் ஆயிருப்பாங்க. ஏன்னா அங்கே போனவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா உனக்கு பர்மனெண்ட்டாக அங்கேயே இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து டைட்டனில் வந்து செலக்ட் ஆயிருக்கிறாங்க பசங்க. மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் தான் உனக்கு வந்து அதிகமான ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டைட்டன் கம்பெனியில் வந்து இருப்பாங்க. ஏன்னா அவங்க தான் வந்து ஹை சேலரி வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி உனக்கு வந்து அவங்க ஸ்க்ரீன் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். நீ அதுக்கு தகுந்த மாதிரி நீ என்ன பண்ணணும், இப்போ இருந்தே நீ வந்து ஃபஸ்ட் இயர்லேருந்தே என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீ அதுக்கு வந்து ப்ரிப்பேர் ஆகணும். அதனால் உனக்கு வந்து எல்லா கிளாஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் தான். அதனால் நீ அதுக்கு தகுந்த மாதிரி நீ வந்து தயாராகணும். அதே மாதிரி கவர்மெண்ட் சைடு பார்த்துட்டீங்கன்னா உனக்கு வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. மற்ற டிபார்ட்மெண்ட்ஸ் வர உனக்கு மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா உனக்கு வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதனால் நீ வந்து ரயில்வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா உனக்கு மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் தான் அதிகமான வேகன்சி வந்து வரும். அதனால் நீ வந்து கவர்மெண்ட் ஜாப்புக்கு வந்து ட்ரை பண்ணுறதா இருந்தாலும் சரி, அதுக்கு உண்டான ட்ரைனிங் வந்து இங்கே கொடுப்பாங்க. அதை நீ வந்து பயன்படுத்திக்கிட்டு நல்ல வேலைக்கு போகணும். வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.